Hi friends, இந்த வீடியோ கூகுள் பேல புதுசாக ஒரு அப்டேட்டை கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்ன அப்டேட்டு, அது ஏன் கொண்டு வர போகிறாங்க, அதால் நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். சரி, ஓகே, கூகுள் பேயில் அப்படி என்னப்பா புதுசாக ஒரு அப்டேட்டை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, upi Circle, அதாவது google pay upi சர்க்கிள்னு சொல்லிட்டு இந்த அப்டேட்டை கொண்டு வர போகிறாங்க. சரி, ஓகே, google pay upi சர்க்கிள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க Google Pay. அது ஒரு யூபிஐ மூலியமாக தான் அந்த மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அந்த யூபிஐ ஐடியை வச்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் இல்லை உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பேரை வந்துட்டு லிங்க் பண்ணி வச்சு அதை உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு புதுசாக ஒரு அப்டேட்டை Google Pay கொண்டு வர போகிறாங்க. இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சிக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பேல யூபிஐ சர்க்கிள்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை கொண்டு வர போகிறாங்க. ஆக்சுவலாக ஒன்றும் கொண்டு வரல, ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வர போகிறாங்க. இதை வந்துட்டு நான் கூகுள் நிறுவனத்துக்கிட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் பாரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Google Pay UPI சர்க்கிள்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சர்ச் பண்ணுறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதில் இந்த அப்டேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட யூபிஐ அக்கௌண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட கூகுள் பேவே வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸை அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷனை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அப்டேட்டை கொண்டு வர போகிறேன்றாங்க. இந்த அப்டேட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாரு கூட இணைந்து இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை கொண்டு வராங்க பார்த்தீங்கன்னா என்பிசிஐ, அதாவது வந்துட்டு National Payment Corporation of India, இவங்க கூட இணைந்து இந்த அப்டேட்டை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் சைட்ல இருந்துட்டு அவங்களோட அப்டேட்டை வந்துட்டு கொடுத்துட்டாங்க. சரி, ஓகே, ஒரு ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இப்போ என்னோட ப்ரைவசின்னு இருக்குது, என்னோட பர்சனல்னு இருக்குது. இந்த பேங்க் அக்கௌண்ட்டுன்றது ஒரு பர்சனல்னு சொல்லலாம், என்னோட ப்ரைவசின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், என் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறோன்னு வச்சுக்கலாம். அந்த நாலு பேரும் சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு மூலியமாவது சேவிங்ஸாக வச்சுருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் என்கிட்டயே இருக்குது சேவிங்ஸாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோடய பிரதரு என்னோடய சிஸ்டரை வெளியே போகிறாங்க, என்னோடய யூபிஐ அவங்கக்கிட்ட கொடுத்து காசு தோ அதிகமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு தண்ணி மாதிரி செலவு பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி அப்டேட்டை கொண்டு வரதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதால் நம்மளோட காசு அழிய தான் போகுது. நம்மளால் சேவிங்ஸ் கூட பண்ண முடியாத அளவுக்கு இவங்க கொண்டு வராங்க.
நம்ம கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷனை, அதாவது கூகுள் பேவை நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்துட்டு அவங்கக்கிட்ட சென்ட் பண்ணாமல் டைரெக்டாக நம்மளோட லிங்க்கை கொடுத்து அவங்க ஆட் பண்ணி அந்த மாதிரி ஒரு அப்டேட்டு நமக்கு தேவையா? தயவு செய்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அப்டேட்டு எதுக்கு கொண்டு வரணும்? இப்போ என்னோடய பிரதர் வந்துட்டு வெளியே போயிட்டு ஏதோ ஷாப்பிங்கில் ஷாப் பண்ணிட்டாரு, அவருக்கு பைசா பத்தலைன்னா ஃபோன் பண்ணி கேட்க போகிறாரு, நான் கூகுள் பேயில் சென்ட் பண்ண போகிறேன், வேலை முடிஞ்சுதா? இல்லை என்னோடய சிஸ்டரும் எங்கேயோ வந்துட்டு சாப்பிட போனாங்க, அவங்களுக்கு காசு பத்தலை, ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நான் வந்துட்டு சென்ட் பண்ண போகிறேன், அந்த அமௌண்ட்டு சென்ட் பண்ண போகிறேன், வேலை முடிஞ்சிது. இப்போ அந்த அமௌண்ட்டை நான் சென்ட் பண்ணுறப்போ, இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ணுறப்போ ஓரளவுக்கு என்னோட அக்கௌண்ட்டில் இருந்துட்டு என்னோட அமௌண்ட்டு யாருக்கும் தெரியாத அவங்களுக்கு நான் அனுப்பிச்சிட்றேன். ஆனால் இதுவே நான் லிங்க்கை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன்னா, என்னோடய யூபிஐ லிங்க்கை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன்னா, அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணிவிட்டு செலவு பண்ணிட்டு பிறகு நான் ஒன்றையும் அவங்கக்கிட்ட கேட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா என்னோடய எமர்ஜென்சி அதை நான் செலவு பண்ணிட்டேன்ருவாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு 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 இடத்துல வரப்போகிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த எமர்ஜென்சியை நம்ம ஏற்படுத்திக்கிறதால மட்டும்தான் அது வரும். ஏன்னா நம்மக்கிட்ட இப்போ அமௌண்ட் இருக்குது, ஒரு பத்தாயிரரூபாய் இருக்குது, இப்போ வந்துட்டு ஒரு ஐயாயிரத்துக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லி தோணும். ஆக்சுவலாக அந்த அமௌண்ட் என்கிட்ட ஐயாயிரம் தான் இருக்குதுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு தோணும். இப்போ ரெண்டாயிரம் தான் இருக்குதுன்னா அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு மீதி காசு ஆயிரம் ரூபாய் நம்ம எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி தோணும். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மக்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்றப்போ செலவு பண்ண தான் தோணும். குடும்பத்தில் வந்துட்டு யாரோ ஒரு முக்கியமானவங்க ஒரு அமௌண்ட்டை வச்சுருக்காங்க, அந்த அமௌண்ட்டை இவங்ககிட்ட காமிச்சிட்டு இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பேல ஒரு அப்டேட்டை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம காசை பூரா தண்ணி மாதிரி ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ காலி பண்ண போகிறாங்க. சரி ஓகே, யாருக்காவது ஒரு ஆளுக்கு லிங்க் பண்ணணும்னு சொன்னோம்னா பரவாயில்லை. இப்போ ஒரு அம்மா கிட்ட ஒரு அக்கௌண்ட்டு அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றப்போ ஒரு அப்பாவையும் லிங்க் பண்ணி வைக்கலாம். இப்போ அப்பா வந்துட்டு கூகுள் பே அக்கௌண்ட்டில் வந்துட்டு அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறாருன்னா ஒரு அம்மாவுக்கு வைக்கலாம். இதை தவிர்த்து ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு காசு கேட்டால் கொடுக்க போகிறோம். அப்போ தான் வந்துட்டு நம்மக்கிட்ட இவ்வளோ ரூபாய் கடன் வாங்கினாங்கன்னு தெரியும். இந்த மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்ட பிறகு நம்ம எவ்வளோ ரூபாய் கொடுத்தணும்னு தெரியாது, கடன் வாங்கணும்னு தெரியாது. இப்போ என்னோடய அக்கௌண்ட்டு என்கிட்ட இருக்கிறப்போ மேக்ஸிமம் வந்துட்டு அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சேஃபாக தான் இருக்குதுன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அதுவே வந்துட்டு என் ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் என்னோடய யூபிஐ ஐடியை வந்துட்டு அவங்கக்கிட்ட கொடுத்து ஆட் பண்ணிட்ட பிறகு அவங்க சைடில் அவங்களுக்கு சேஃபாக இருக்காங்களா? அவங்க ஃபஸ்ட்டு யாருன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அக்கௌண்ட்டை யாருக்கு போக போகுது? நாமும் எனக்கு தான் நாமும். ஏன்னா என்னோடய அக்கௌண்ட்டு நான் சம்பாரித்த காசு அவங்கக்கிட்ட அந்த யூபிஐடி சர்க்கிள் அந்த லிங்க்கை நான் கொடுத்ததால காசு என்னோட காசு நஷ்டமாக போகுது. இது கூகுள் சைடில் இருந்துட்டும் தெரியாது, ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் அதிகமாக அது தெரியாது. ஏன்னா போக போகிறது நான் தானே, என்னோட காசு தானே. ஆனால் கூகுள் பே இந்த மாதிரி ஒரு அப்டேட்டை கொண்டு வரதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் தெரிவிங்க. பார்க்குற வியூவர்ஸ், என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி, கூகுள் பேயில் யூபிஐ சர்க்கிள்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை கொண்டு வராங்க. அந்த அப்டேட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த அப்டேட் வந்தவுடனே நம்ம யூடியூப் சேனலில் உடனே நான் அப்லோட் பண்ணுறேன். சரி, எனக்கு தெரிஞ்ச அந்த அப்டேட்டை கொண்டு வந்தாங்கன்னா இதால் என்னென்ன பிரச்சனை வரும், நம்மளுக்கு நன்மையா தீமைகளா, எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். சரி, ஓகே, எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, எல்லாரும் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் ஏன் சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டீங்க? வியூஸே போக மாட்டேங்குது ஏன்? தயவு செய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூகுள் பேல ஒரு அப்டேட்டை கொண்டு வராங்களான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.